என்னுடைய பாடசாலை நண்பன் கனடாவில் வாழ்கின்ற சார்ல்ஸ் அவர்களுடைய நிதி உதவியில் இருபத்தி ஐந்து பேருக்கான ரெண்டாயிரம் ரூபாய் பொருளுதவியும் ரெண்டாயிரம் ரூபாய் பணமும் வழங்கப்படுகின்றது. அரசாங்கத்தினுடைய எந்த ஒரு வாழ்வாதார உதவி திட்டமும் அல்ல நிவாரண உதவி திட்டமும் கிடையாத நிலையில் பல வருடங்களாக பிள்ளைகளை குடும்ப தலைவர்களை தொலைத்து விட்டு தேடிக்கொண்டிருக்கின்ற இந்த தாய்மாருக்கு ஒரு ஆற்றுப்படுத்துகை நிகழ்ச்சி திட்டமாக அவர்களுடன் அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களை கலந்து பேசுகின்ற ஒரு நிகழ்வாக இந்த கலந்துரையாடல் அமைகின்றது. அந்த வகையில் தான் அவர்களுக்கான ஒரு சிறு உதவியை என்னுடைய நண்பன் மனமுவந்து செய்ததன் காரணமாக நாங்கள் இதனை வழங்கி இருக்கின்றோம். இது ஒன்றும் அவர்களுடைய குடும்பத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விட முடியாது. ஆனால் எங்களுடன் கஷ்டங்களை கஷ்டப்பட்டவர்கள் அல்லது பறிகொடுத்தவர்களுடன் சேர்ந்து பேசிக்கொள்வதனூடாக அவர்களுக்கு ஒரு ஒரு ஆற்றுப்படுத்துகை ஒன்று இருக்கும். அதற்காகத்தான் நாங்கள் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறோம். உண்மையில் புலம்பெயர்கள் தமிழர்கள் இவ்வாறான உதவி திட்டங்களை செய்வதன் ஊடாக இந்த பறிகொடுத்தவர்களுடைய மன ஆதங்கங்களை நாங்கள் எங்களுக்குள் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக ஒரு ஒரு ரிலீஃப் ஒன்று அவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்ற வகையில் இவ்வாறான வழங்கல்களை இவர்கள் விசுவமடு, சங்கானை, யாழ்ப்பாணம், கோப்பாய், கண்டாவளை என்ற பகுதியில் பல இடங்களிலும் என்னுடன் தங்களுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றவர்கள் என்ற வகையில் அவர்களுடன் இந்த உதவி திட்டத்தை நாங்கள் வழங்க இருக்கிறோம். தொடர்ந்து எங்களால் இயன்ற உதவிகளை அவர்களுடன் நாங்களும் கூட இருக்கின்றோம் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு தொடர்ந்தும் தங்களுடைய பறிகொடுத்த பிள்ளைகளை தேடுவதற்கான உந்து சக்தியை வழங்கும் என்ற வகையில் தான் இவ்வாறான சந்திப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதின் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெயர்வின் போது எனது இளைய மகன் கந்தசாமி துளசிசங்கர் என்பவரை நான் இராணுவத்தினரில் உளவு இயந்திரத்தில் ஏற்றிவிட்டேன். இதுவரையில் எந்தவித தொடர்பும் இல்லை. நான் வழக்கு போட்டு வழக்கு தாக்குதல் செய்து கோர்ட்ஸில் வழக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எனக்கு இதுவரையில் எந்தவித வாழ்வாதாரமும் இல்லை, எந்தவித உதவிகளும் இல்லை அரசாங்கத்தால். நான் தனிமையில் தான் எனது கணவருடன் வசித்து வருகின்றேன். இனி இல்லைன்ற வறுமையைத்தான் வாடுகின்றேன்.
எனக்கு சாப்பிடவே நீ இல்லைன்ற கஷ்டத்தில் தான் இருக்கின்றேன். அதை வெளியில் பார்த்தால் அவருக்கும் தெரியாது. இவ என்னுடைய மாகாண வடமாகாண சபை உறுப்பினர் நந்திக்குத்தான் எனது குடும்ப பிரச்சனை முழுமையாக தெரியும். அவனிடம் அடிக்கடி சொல்லுவா, சந்தானி நீங்கள் மனதை தளர விட வேண்டாம் என்று சொல்லி அவவின் உதவியோடு தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அவதான் ஒரு தடவை ஒரு வாழ்வாதாரம் மாதிரி ஒரு கொஞ்சம் காசு தந்தவ, ஒரு மாடை விட்டு வச்சு பாலை கறங்கோன்னு சொல்லி அந்த மாட்டின் பாலை எடுத்து தான் நான் இப்போது எனது குடும்பத்தை நடத்தி கொண்டு வருகின்றேன். ஆகையால் பட்ட கஷ்டப்பட்ட மக்களுக்கு இப்படி இன்று உதவி செய்தவர் மாதிரி இனியும் யாராவது உதவி செய்யும்படி வறுமையில் வாடும் மக்கள் தொடர்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
பலி எடுப்பதென்றே அதில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் பௌத்தத்துக்கு முன்னுரிமை முன்ன முதலிடம் கொடுத்த கூட்டமைப்பினரும்.